பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் இராணுவ நடவடிக்கைகள் எல்லாம் ஒரு முதிர்ந்த அனுபவம் பெற்ற போர் தளபதியை விடவும் சிறப்பாக இருந்தது என்பதை வரலாறு படம் பிடித்து காட்டுகிறது. போர்க்களத்தில் அன்னலார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டிய தயாள குணத்தையும் மன்னிக்கும் பக்குவத்தையும் வீரர்களை நடத்தி சென்ற பாங்கையும் ஈட்டிய வெற்றிகளையும் டாக்டர் ஹமீதுல்லாஹ் எழுதிய the battle field of the Prophet Muhammad என்ற நூல் அழகாக கூறுகிறது. பத்ரு போரில் 70 பேர் கைதிகளாக பிடிபட்டனர். இதில் மக்கத்து குறைஷி படையைச் சேர்ந்த சில முக்கிய தலைவர்களும் இருந்தனர். அவர்களில் இயன்றவர்கள் ஈட்டுத்தொகை கொடுத்து விடுதலை பெற்று சென்றனர். பொருள் கொடுக்க வசதி இல்லாதவர்கள் எழுத படிக்க தெரிந்தவர்களாக இருந்தால் ஒவ்வொருவரும் 10 சிறுவர்களுக்கு கல்வி கற்பித்துக் கொடுத்தால் அபராதம் இல்லாமல் விடுதலையாகலாம் என்று அறிவித்தார்கள். அந்த உத்தமரின் உயர் பண்புக்கு மற்றுமோர் உதாரணம், கிடைத்த சிறை பொருட்களில் காணப்படும் பைபிள் மற்றும் வேத நூல்களை யுத்தம் முடிந்து சமாதானம் நிலவியதும் யூதர்களிடமும் கிறிஸ்துவர்களிடமும் ஒப்படைத்துவிடும் உயரிய வழக்கம் இருந்தது. பெருமானாரின் போர் நாகரீகம் இன்று உலகில் கடைபிடிக்கப்பட்டால் முழு உலகிலும் நிம்மதி நிலவும்.